கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வாழ்க்கையின் மூன்று முக்கிய காரியங்களை இறைவன் நமக்கு கற்றுத்தருகிறார். இன்று லூக்கா நற்செய்தி நான்காம் அதிகாரம் பதினாறு முதல் முப்பது வரையுள்ள இறை வார்த்தைகளிலே முதலாவது, ஏசப்பா தனது பணி வாழ்வில் எல்லா இடங்களிலும் சுற்றி திரிந்து பணி செய்கின்றார். ஆனால் ஓய்வு நாளன்று வழக்கப்படி தம் சொந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்து தொழுகை கூடத்திற்கு சென்றார். அங்கு எசாயாவின் சுருளேட்டை வாசித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறார். வழக்கப்படி எங்கு சென்றாலும் அன்பு பிள்ளைகளே, பெற்றோர்களே, நீங்கள் என்ன பணி செய்தாலும் எங்கிருந்தாலும் வழக்கப்படி சொந்த ஊராகிய சொந்த பங்கு ஆலயத்தில் ஆலயத்திற்கு சென்று முன்னால் அமர்ந்து இறைவார்த்தை கேட்கவும், வாசிக்க வாய்ப்பு வரும் பொழுது இறைவார்த்தை வாசிக்கவும் நீங்கள் வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இறைவன் கற்றுத்தருகிறார். இன்று அன்பு பெற்றோர்களே, திருப்பலி நேரங்களில் நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள்? உங்கள் பிள்ளைகள் எங்கு இருக்கிறார்கள்? காம்பவுண்டுக்கு வெளியே, சிமித்தரி பக்கம், ஆலயத்திற்குள் வருவதில்லை என்று இறைவன் கற்றுத்தருகிறார். நீங்கள் வழக்கப்படி எங்கிருந்தாலும் ஓய்வு நாளன்று சொந்த பங்கு ஆலயத்தில் இறைவனை தொழுது கொள்ள நீங்கள் வர வேண்டும் என்கிறார். இரண்டாவது, இந்த மக்கள் நீங்கள் கப்பர்நாகுமிலே நான் செய்த அற்புதங்களை சொந்த ஊராகிய இந்த நாசரேத்திலும் செய்யும் என்று கேட்ட பொழுது, எலியாவின் காலத்திலே இஸ்ராயல் மக்களுடைய எத்தனையோ கைம்பெண்கள் இருந்த பொழுதும் அவர் சீதோனை சேர்ந்த சாரிபாத் விதவையிடம்தான் அனுப்பப்பட்டார். இன்னொன்று, எலிசாவின் காலத்திலே இஸ்ராயல் மக்களுடைய எத்தனையோ தொழு நோயாளிகள் இருந்தார்கள். ஆனால் சிரியாவை சேர்ந்த நாமானிடம்தான் அவர் அனுப்பப்பட்டார். இதை கேட்ட அந்த மக்கள், யூத மக்கள் கோபமடைந்து அவரை பிடித்து இழுத்துச் செல்லுகிறார்கள், எங்கு மலையிலிருந்து தள்ளிவிட. ஆனால் அவரோ அவர்கள் நடுவே அமைதியாக நடந்து சென்று அங்கிருந்து நழுவி சென்று விட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இறை பணியிலே, குடும்ப வாழ்வில நீதியும் நியாயமுமாய் அர்ப்பணத்தோடு நீங்கள் இருப்பீர்களானால் உங்களுக்கு எதிராக பேசப்படும் அவமானங்கள், அவச்சொற்கள், கேளிக்கை எல்லாவற்றையும் நீங்கள் தாங்கிக் கொண்டு எதிர்த்து நிற்காதபடிக்கு ஆவியானவர் கற்றுத்தந்த பணிவோடும் அர்ப்பணத்தோடும் அவர்களுடைய வாக்குவாதம் செய்யாமல் சண்டையிடாமல் அங்கிருந்து நழுவி சென்று விடுங்கள். உங்கள் பணி இன்னும் நிறைய இருக்கிறது. ஆண்டவருடைய திட்டம் நிறைவேற நீங்கள் அமைதியாய் உங்கள் வாழ்வை வாழுங்கள் என்று கற்றுத்தருகிறார். மூன்றாவது, அவர் ஏன் அனுப்பப்பட்டார் என்பதை ஏசாயாவின் சுருளிட்டில் வாசிக்கும் பொழுது சொல்லுகிறார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டவர்களை விடுவிக்கவும், பார்வையற்றவர்களுக்கு பார்வை கொடுக்கவும், ஒடுக்கப்பட்டவர்களை விடுதலை செய்யவும், அருள் தரும் ஆண்டினை அறிவிக்கவும் என்னை அனுப்பினார் என்று சொல்லுகிறார். வாசித்துவிட்டு சொல்லுகிறார், இது இன்று நிறைவேறிற்று என்கிறார். காரணம், தந்தையின் திட்டத்திற்கு நான் என்னை முழுவதுமாக கையளித்திருக்கிறேன். என்னை இயக்குகின்ற அந்த தந்தையின் ஆவியானவர் முழுவதுமாக என்னை இயக்கி இந்த காரியம் இங்கு இன்று நிறைவேறிற்று என்ற வார்த்தையின்படி முழுவதுமாக நிறைவேறப் போகிறது. அந்த தீர்க்க தரிசனம் கிறிஸ்து வழியாக நிறைவேறப் போகிறது என்பதை அறுதியிட்டு உறுதியாக சொன்னார். ஆனால் இன்று நாம் வாசிக்கும் இறைவார்த்தை, தியானிக்கும் இறைவார்த்தை, கேட்கும் இறைவார்த்தை நம்மிலே வாழ்வாகவில்லை. நம்மாலும் இன்று இது நிறைவேறிற்று என்று சொல்லி நாம் ஆண்டவருக்கு உறுதியளிக்க முடியவில்லை. காரணம், போதிப்பவர்களும் வாசிப்பவர்களும் கேட்பவர்களும் உலக ஞானத்தால் போதிப்பதனால் வருகின்ற வேதனை இது. இதைத்தான் முதல் வாசகத்தில் பவுல் எழுதுகிறார். நான் உங்களிடையே போதிப்பது உலக ஞானத்தினால் அல்ல, தூய ஆவியின் வல்லமையினால். எனவே இறையரசு கட்டப்பட போதிக்கும் போதனைக்கு உலக ஞானம் அல்ல, தேவ ஆவியின் வல்லமையும் கடவுளின் வல்லமை நம்முடைய இருந்தால்தான் அதை செய்ய முடியும். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் இறைவார்த்தை வாசிக்கும் பொழுதும் தியானிக்கும் பொழுதும் மறையுரை கேட்கும் பொழுதும் நீங்கள் தூய ஆவியின் ஞானத்தினால் நிரம்பி அன்று லீதியாளின் உள்ளத்தை திறந்த கடவுள் உங்களது உள்ளத்தையும் திறக்க ஒப்புக் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வார்த்தை உங்களிலே நிறைவேறும். இல்லையே வெறுமனே கேட்பவர்களாக இருந்துவிட்டு ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு தான் சொல்ல முடியும். எனவே இந்த மூன்று காரியங்களை இறைவன் என்று கற்றுத்தருகிறார், மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று, இறைவன் அவர் சித்தப்படி நாம் வாழ ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆலயங்களுக்கு சென்று முழு திருப்பலி காண வேண்டும். இரண்டாவது, நீதியின் பாதையிலே நடக்கும் நம்மை எதிர்ப்பவர்கள் மத்தியிலே நாம் எதிர்ப்பை காட்டாமல் ஆண்டவருக்கு அர்ப்பணித்து அமைதியின் வாழ்வு வாழ வேண்டும். மூன்றாவது, இறைவா நாம் கேட்கின்ற வாசிக்கின்ற இறைவார்த்தை என்னிலே நிறைவேற உலக ஞானமல்ல ஆவியின் ஞானம் வேண்டும் என்று ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே, இறைமகன் இயேசு வழியாக நீர் எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கிற இந்த பாடத்தை முற்றிலுமாக நாங்கள் கைக்கொள்ள, எங்களை அர்ப்பணிக்க, மனமாற்றமடை செய்ய தூய ஆவியின் உந்துதலை தந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்ந்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இறைவார்த்தை வாழ்வாகட்டும். வாசிப்பதல்ல, கேட்பதல்ல, வாழ்வதுதான் ஆண்டவரது விருப்பமும் அவரது திருவுளமும். எனவே அந்தபடி இறைவழியிலே நடப்போம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.